அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிறைய மக்கள் நாம் பார்க்குறோம், மரணம் என்பதை ஒரு மிகப்பெரிய பாரமாகவும் வலியாகவும் சிரமமாகவும் பார்க்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். உண்மையில் மரணம் என்பது ஒரு ஹபீபை இன்னொரு ஹபீபோடு இணைக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மௌத்து ஜஸ்ருன் யூசிலுல் ஹபீப இலல் ஹபீபி. அல் மௌத்து ஜஸ்ருன் சொன்னாங்க. ஜஸ்ருன்னா பாலம், அது ஒரு வழி. அந்த பாலம் மௌத் அப்படிங்கிறது ஒரு பாலம் மாதிரி. அந்த பாலம் இந்த பாலத்திலிருந்து அந்த பாலத்திற்கு போய் ஒரு ஹபீபை இன்னொரு ஹபீபோடு, ஒரு அன்பரை இன்னொரு அன்பரோடு, ஒரு நண்பரை இன்னொரு நண்பரோடு சேர்க்கக்கூடிய ஒரு பாலம் தான் மௌத்து என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எவ்வளோ அழகான ஒரு வாசகம். யார் மௌத்தை பார்த்து, யார் மரணத்தை பார்த்து பயப்படுவார்கள் என்று சொன்னால், அல்லாவை பார்ப்பதற்கு சக்தியற்றவர்கள், அல்லாவை பார்க்க பயமாக இருக்கக்கூடியவர்கள் தான் மரணத்தை கண்டு அஞ்சுவார்கள். சகோதரர்களே, மரணம் என்பது ஒரு மூமினுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கிஃப்ட், பரிசு என்று சொன்னார்கள் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மௌத்து என்பதை அல்லாஹ் தாலா சிலருக்கு நோவை கொண்டு அல்லாஹ் தாலா மரணத்தை தருகிறான். திடீரென்று பார்த்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, அல்லாஹ் தாலா திடீரென்று அவர்களை அழைத்துக் கொள்வான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலருக்கு நோயெல்லாம் எதுவும் இருக்காது, திடீரென்று அல்லாஹ் தாலா அவருக்கு மரணத்தை கொடுத்து விடுவான். ஆக மவுத் என்பது வயோதிகருக்கோ வாலிபருக்கோ அல்லது சிறுபிராயத்தில் உள்ளவருக்கோ யாரையும் பாரபட்சம் பார்க்காமல் வரக்கூடிய அல்லாஹ்வினுடைய அழைப்பு தான் மவுத் என்பது. ஹதரத்து உமர் ரலியல்லாஹுவினுடைய காலத்தில் உமர் ரலியல்லாஹுவுக்கு தாடி முடி கருகருன்னு இருந்தது. அதில் ஒரே ஒரு முடி வெள்ளை முடியாக இருந்ததாம். அப்போது பார்த்த ஒரு சகோதரர், அந்த காலத்தில் கண்ணாடி இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போது பார்த்த ஒரு சகோதரர், உமர் ரலியல்லாஹு உங்களுக்கு தாடியில் வெள்ளை முடி வந்திருக்குது அப்படின்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு பேரானந்தப்பட்டாங்க, சந்தோஷப்பட்டாங்க. இருந்த சில பரிசுகளை அவருக்கு கொடுத்தாங்க. அவர் ஒன்றும் ஆச்சரியமாக இருந்தது அவருக்கு, என்ன நான் வந்து தாடியில் ஒரு முடி வெள்ளை முடி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன், இதுக்காக உமர் ரலியல்லாஹு இவ்வளோ பரிசுகளை கொடுக்குறாங்களே அப்படின்னு அவர் ஆச்சரியப்பட்டாராம். இப்போ உமர் ரலியல்லாஹ்ட்ட கேட்டாங்க, என்ன இதெல்லாம் தாடியில் ஒரு முடி வெள்ளையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய சகோதரரே, மௌத்தினுடைய அடையாளம் முகத்தில் அல்லது உடம்பில் வெள்ளை முடி வருவது என்று சொன்னாங்க. நாம் எத்தனை பேர் இப்படி யோசிச்சிருப்போம் பாருங்க. வெள்ளை முடி வந்துடுச்சு அப்படின்னு ஒரு நண்பர் நம்மக்கிட்ட சொன்னார்னா நம்ம என்னெல்லாம் யோசிப்போம்? ஆஹா, இன்னும் அனுபவிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது, அங்கே போகணும் இங்கே போகணும்னு ஆசை கொண்டு இருக்கிறோம், எதுவுமே நடக்காததுக்கு முன்னாலே நமக்கு வயசாயிடுச்சா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய மக்கள் தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி நினைச்சிருக்கிறாங்க? அல்லாஹ்வை சந்திக்க போகிறதுக்கு இது ஒரு அடையாளம். மௌத்தினுடைய அடையாளம் உடம்பில் வெள்ளை முடி வருவது என்பது மரணத்தை நினைவு கூறக்கூடிய ஒரு அடையாளம் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு சந்தோஷப்பட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த துனியாவுடைய வாழ்க்கை இருக்கிறதே இது ஒரு சிறைச்சாலை. சிறைச்சாலையிலிருந்து அந்த கைதி விடுதலை அடைகிற பொழுது எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் அவருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் கூட இருந்த அந்த மக்கள் கைதிகளோடு நண்பராக இருந்திருப்பார், அவங்க பேசியிருப்பாங்க, பழகியிருப்பாங்க, உறுதுணையாக இருந்து உதவி செய்திருப்பாங்க. அதே மாதிரி தனக்காகவும் அவர்கள் உதவி செய்திருப்பார்கள். இப்படியெல்லாம் இருக்கிற அந்த மக்களை பிரிகிற பொழுது ஒரு பக்கம் வருத்தமும் இருக்கும், நாம் விடுதலை ஆகிறோமே அப்படின்னு சொல்லி சந்தோஷமும் இருக்கும். அது மாதிரி தான் ஒரு மூமினுடைய கல்பு இருக்க வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. துனியா விட்டும் பிரிகிறோம் அப்படிங்கிற கஷ்டம் கொஞ்சம் தான் இருக்க வேண்டும். ஆனால் முழுக்க முழுக்க நான் அல்லாஹ்வை சந்திக்க போகிறேன், இந்த மரணம் வந்தால்தான் நான் அல்லாஹ்வை சந்திக்க முடியும் அப்படிங்கிற அந்த பேரானந்தம் ஒரு முஸ்லீமுக்கு இருக்க வேண்டும். மரணத்தை கண்டு எப்பொழுதும் மூமின் அஞ்ச மாட்டார் என்று சொன்னார்கள் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று கிதாபுகளில் இன்னொரு உதாரணம் எழுதுவாங்க, திருமணமாகி மணமகள் தன்னுடைய கணவருடைய வீட்டுக்கு போகுவதற்கு போல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, திருமணமாகி தன்னுடைய கணவருடைய வீட்டுக்கு போகக்கூடிய அந்த மணமகளினுடைய அன்றைய நாள், அந்த திருமண நாளினுடைய வருத்தம் எப்படி இருக்கும்? இவ்வளோ நாளாக தன்னை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக ஆக்கிய தன்னுடைய பெற்றோரை அவள் பிரிகிறாள். அதே போன்று உடன் பிறந்த தன்னுடைய சகோதர சகோதரிகளை அவர் பிரிகிறார். அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊரை, மஹல்லாவை, சொந்தக்காரர்களை, நண்பர்களை எல்லாத்தையும் பிரிஞ்சு தன்னுடைய கணவனுடைய அரவணைப்பை மட்டுமே நாடி கணவரோடு அந்த மணமகள் செல்லுகிறாளே, அதுபோலதான் ஒரு மூமினுடைய மன நிலையும் இருக்க வேண்டும் மௌத்தினுடைய சமயத்தில் என்று ஹதீசுகளில் எழுதுவார்கள். அப்படின்னு சொன்னால் மௌத்து நம்மை அடைகிற பொழுது இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்தோம், ஆனால் அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம். எப்படி மணமகள் இவ்வளோ நாளாக நம்மளுடைய குடும்பத்தில் வாழ்ந்தோம், இப்பொழுது கணவனுடைய அரவணைப்பையும் அன்பையும் பெறுவதற்காக நாம் கணவருடைய வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று மணமகள் தன்னை தயார் செய்து கணவருடைய வீட்டுக்கு செல்லுகிறாளோ, அதுபோல இந்த உலக வாழ்க்கையிலிருந்து மௌத்து வருகிற பொழுது நான் அல்லாஹ்வை சந்திக்க போகிறேன், ஆகையால் மௌத்தை கண்டு எனக்கு அச்சமில்லை. கடினமான நோய் வந்துருச்சுன்னா இன்னைக்கெல்லாம் மக்கள் எத்தனை பேர் நீங்கள் கொரோனாவால் மௌத்தான மக்களை விட அதிகமாக பயத்தால் மௌத்தான மக்கள் அதிகம் என்று எழுதுவார்கள். கொரோனா ஒரிஜினல் கொரோனா வந்து அந்த கொரோனாவினுடைய பாதிப்பால் இறந்தவர்களை விட எனக்கு கொரோனா வந்துடுச்சு, எனக்கு கொரோனா வந்துடுச்சு, எப்போ எனக்கு மௌத்து வருமோ, எப்போ மௌத்து வருமோ, எப்போ நான் மௌத்தாயிருவனோ, இப்படி பயந்து பயந்தே மௌத்தா போன மக்கள் அதிகம் சகோதரர்களே. அப்போ மரணத்தை எண்ணி ஒரு மூமின் எப்பொழுதும் அஞ்ச மாட்டார். மரணத்திற்கு பிறகுதான் நாம் அல்லாஹ்வை சந்திக்கப் போகிறோம் என்கின்ற ஆழமான ஈமானை நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.